தீவண்ணையை பிடிச்சாக்கள், சாரி, தீவண்ணையின் பூவை பிடிச்சாக்கள் நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட நீங்கள் என்னென்ன, எனக்கு தெரிஞ்ச ஒரு தெரிஞ்சபடி எனக்கும் ரோயல் என்ஃபீல்டு வாங்கி தந்தால் தான் கல்யாணம் கட்டுவேன்னு சொல்லி கடைசியாக வாங்கி கொடுத்தான், கட்டினவன். பேர் கிருஷ்ணா. மாப்பிள்ளை நான் ரெடியாக இருக்கிறேன். ஆனால் வீடியோ பார்க்குற கனடாவில் பொம்பளையில் இருந்தால் நான் மாலை போட தயார். ப்ளீஸ் மனசுக்கு மட்டும் இந்த வீடியோ காட்டிட்டாங்க. என்ன மனசுக்கு
கொடுத்த I love சொல்லிவிட்டா. மஞ்சள் கலரில் ரோசா பூ பாருங்க அப்படி இருக்கேன்.
Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு கோதாரி குளிருதுடாப்பா. என்னண்டு தாண்டா கனடாவில் இருக்கிறீங்களோ இல்லை. இந்த கடையை இருக்கா பாருங்க. என்ன பேருண்டா அந்த கடைக்கு? ஜஸ்மின் ஃப்ளவர்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பர் கடை. ஏன் இந்த கடைக்கு செய்கிறேன்டா, என் நண்பர் ஒரு ஆள்ட கடை. சரி வந்த நாங்கள் அவர்கிட்ட கடையும் எப்படி பிஸ்னஸ் செய்கிறார், அல்ல என்னென்ன பிஸ்னஸ் செய்கிறார். பூவிலேயே கனடாவிலேயே முதல் முதலாக மல்லிகை பூவை கொண்டு வரான். அவன் அவன் மல்லிகை கொண்டு வரான், இவர் மல்லிகை பூவை கொண்டு வந்து வச்சு சொல்கிறார். முதல் முதலாக கனடாவில் மல்லிகைப்பூ இறக்கின பெருமைக்கு சொந்தக்காரன். ஆஹா குளிருது ஐயாப்பா. என்னன்றா கனடாவில் இருக்கிறீர்கள் கோதாரி. வாங்கோ உள்ளுக்கு போய் பார்ப்போம். இந்த கடை இருக்கிற இடம் எங்கன்னு சொன்னால் கடை இருக்கிற அட்ரஸே போடுறாங்கல்ல. 3500 McNicoll Avenue, Scarborough. சரியா சொன்னோம்? ஜெகன் சொல்லிட்டான், சரியா சொன்னான்னு சொல்லி. தன்னை பேரையும் யூஸ் பண்ணக்கூடாது, தன்னையும் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அதால் பேரை மட்டும் யூஸ் பண்ணான். தெரிஞ்ச நீங்கள் ஜெகன் யாருன்னு கண்டுபிடிங்க. இப்படி இது கண்டு பார்ப்போம். லண்டன் பூக்கடை மாதிரி இருக்கா இல்லை அது வித்தியாசமாக இருக்கான்னு பார்ப்போம். என்ன உள்ளுக்கு வந்தோடனே ஒரு மோட்டர் சைக்கிள் நிற்கி. காசுக்காரன் போட முதலாளி காசா காசாக பார்க்காம வீட்டுக்குள்ளே மோட்டர் சைக்கிள் வாங்கி வச்சுக்கிறான் பாவி. ஒரு என்ஃபீல்டு ஒன்று நிற்கிது. நல்லா தான் இருக்குது படம் எடுக்க. கேமராக்காரன் தங்கச்சி வடிவாடு. அடே இது நான் மோட்டர் சைக்கிள் படம் எடுக்க வந்த மாதிரி நினச்சிட்டேன். ஓகே எனிவே இதுதான் கடை. இங்கே என்ன விசேஷம்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷாக பூ எல்லாமே வச்சுக்கணும். எல்லா வகையான பூவும் இருக்குது. உங்களுக்கு தேவையான கல்யாண வீடு வேணுமா, சாமர்த்திய வீடு வேணுமா, பிறந்த நாள் வீடு வேணுமா, எல்லாத்துக்கும் பூ வேணுமோ அவ்வளோத்துக்கு உரிய பூவும் இருக்குது. உதாரணத்துக்கு இது ஒரு கஸ்டமர் ஒரு ஆள் தங்களுக்கு ஏற்ற மாதிரி கட்டித்தர சொல்லி கேட்டிருக்கிறோம். பாருங்க, செண்டு பூ. மாப்பிள்ளை நான் ரெடியாக இருக்கிறேன். ஆனால் வீடியோ பார்க்குற கனடாவில் பொம்பளையில் இருந்தால் நான் மாலை போட தயார். ப்ளீஸ் மனசுக்கு மட்டும் இந்த வீடியோ காட்டிட்டாங்க. என்ன மனசுக்கு பாருங்க எப்படி இது கண்டு ஃப்ரெஷ் பூ தான்டா, நல்ல வாசமாக இருக்குது. ரோசா பூ இதெல்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. இதோட கல்யாண வீட்டுக்கு கட்டியிருக்கணும், <coughs> சூப்பராக இருக்குது. மற்றது கோயில்களுக்கு தேவையான இந்த மாலைகளில் இருந்து திருநீறு சந்தனங்களில் இருந்து இருந்து முழு ஐட்டம் இருக்குது, A to Z. அதே மாதிரி அங்கே மேலே காட்டம்மா இந்தியாவிலேருந்து நேரடியாக ஆள் வந்து இறக்குறார். என்ன சாமான்? மல்லிகைப்பூ.
பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி. தீவண்ணான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூக்கடை தீவண்ணாண்டா எல்லாருக்கும் தெரியும். ஜாஸ்மின் ஃப்ளவர் ஷாப்புன்னு சொல்லி கேட்கணும். அவ்வளவுக்கு தரமான விலையும் ஆள்கிட்ட மலிவாம். இங்கே பாருங்க, பாருங்க. யாராவது மல்லிகை இருந்தால் வாங்கோ, மல்லிகை பூ இருக்கு. மற்றது மணவரை, மல்லிகைப்பூவில் எல்லா பூவிலேயும் மணவரை உங்களுக்கு பூவிலேயே டெக்கரேட் பண்ணி பூவாலேயே சோடிச்சு பூவாலேயே அலங்காரம் செய்து ஒரு மணவரை வேணும் அல்லது ஒரு பர்த்டே பார்ட்டி செய்யணும்னு சொன்னால் எங்கட ஜாஸ்மின் ஃப்ளவர் ஷாப் தீவண்ணாவை நாட்டிங்கன்னா அவர் செய்திருவார். கீழுக்கு அவர்கிட்ட அட்ரஸ் போட்டு விட்றேன், அவர்கிட்ட ஃபோன் நம்பரும் போட்டு விட்றேன். அண்ணா, உங்களோட ஃபோன் நம்பர் போடல தானே? பிரச்சனை தானே? தீவண்ணையை பிடிச்சாக்கள், சாரி, தீவண்ணையின் பூவை பிடிச்சாக்கள் நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட நீங்கள் என்னென்ன விதமான, உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரர் சொல்லிச்சுன்னா, ஜெர்மனுக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு தாங்கள் இங்கே இருந்து பூ வாங்கிட்டு போனவையா மாலை எல்லாம் உண்டு. அதுக்கு பிறகு நான் பொஸ்ஸை கேட்க அது சர்வசாதாரணம். இங்கே இருந்து மாதத்தில் நாலஞ்சு இங்கே இருந்து தான் போகும். இப்போ உதாரணத்துக்கு இந்த பூக்கள் எல்லாம் வந்து இந்தியாவில இருந்தும் இலங்கையில இருந்தும் கனடாவுக்கு வரும். இங்கே இருந்து சிங்கம் தான் யூரோப்பில் உள்ள 90 விதமான நாடுகளுக்கு அனுப்புகிறார். ஈவன் சில கல்யாண வீடுகள் லண்டனுக்கு கூட அனுப்புகிறாராம். அதான் எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. லண்டனில் அவ்வளோ பூக்கடை இருந்தும் இங்கே இருந்து மாலைகள் பூக்கள் போகுதுன்னு சொன்னால் நீங்கள் நினச்சி பார்க்கணும், ஆளுட தரம் எப்படி தரம் குன்றாமல் இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ ஒரு கஸ்டமருக்கு இந்த பொக்கே வந்து செய்திருக்கிறார். ஆள் நார்மலாக வந்து GTA ஏரியாவில் வந்து டெலிவரி கொடுக்குறவராம் இந்த பொக்கே பூ மாலைகள் எல்லாமே. அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆரோ ஒரு அன்புக்கு பரிசாக போகுது. பாருங்கோ, நானும் ஒரு அன்புக்கு கொடுக்கலாம் தான். கனடா நிற்கிற நாராவது ஒரு I love யூன்னு மெசேஜை போடுங்க, கொண்டு வந்து தந்துட்டு போகிறேன். அப்புறம் என் மனுஷிக்கு அனுப்பி அப்புறம் மனுஷியை போட சொல்லி வச்சுறாங்க. அப்புறம் மனுஷி டென்ஷன் ஆகிடுவாள். வீட்டை கேட்கல ஒரு I love you சொல்லல, இப்போ கனடா ரெண்டு I love you சொல்கிறேன். நல்லா இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களானே? ஆரந்த புண்ணியவாளோ தெரியல, ஒரு புண்ணியவான் கொண்டு கொடுக்க போகிறான். நான் ஆளை சொல்ல மாட்டேன்னு, உங்களுக்கு தெரிஞ்ச ஆளாக தான் இருக்குன்னு சொல்ல மாட்டேன். அக்கா, இது என்னக்கா? இது என்ன பொக்கே? இது வந்து <clears throat> நாளைக்கு வந்து காலையில் ஒரு கல்யாண வீட்டுக்கு போதாம். பிரைடல் பொக்கேயாம். மணப்பெண் மணமகனுக்கு கொடுக்குறது அல்லது மணமகன் மணப்பெண்ணுக்கு கொடுக்குறது. யார் யாரோ கொடுக்கணும் தெரியல, பட் போகுது பாருங்க. இவ்வளோ அழகா ஃப்ரெஷ் பூவில் செய்திருக்கணும். இங்கால அக்கா வந்து ஒரு மாலை கட்டி கொண்டிருக்கிறா. அது நான் நினைக்கிறேன் ரிசப்ஷனுக்குரிய மாலை நினைக்கிறேன். அப்படியாக்கா? இதை தூக்கி பார்க்கலாமா? கட்டிட்டீங்களா? ஓகே, ஓகே. இது வெட்டிங் மாலையாம். கீழுக்கு குஞ்சம் இன்னும் கட்ட இல்லை. அப்படியே கீழே குஞ்சம் வரும். பாருங்க, அழகா தான் இருக்கு. அவசரப்பட்டு கல்யாணம் கட்டிட்டோமோ தங்கச்சி? அது அண்ணி கட்டி சொல்லி திருப்பி கல்யாணம் கட்டுவோம். நல்லா தான் இருக்கு. சூப்பர்.
இப்போ நீங்கள் உடனே ஓர்டர் தந்த உடனே உடனே காட்டுவீங்க அப்படியா? அக்கா, இது என்ன சாமான் அக்கா? கொண்டாங்க பாப்போம் என்னண்டு. என்ன பேர் அது? Wax flower. நல்ல வாசமாக இருக்குக்கா. எல்லாம் ரப்பரா இல்லை தானே? ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ம். இது என்ன ஆத்தியில மாதிரி இருக்கிறது? எங்களோட ஊரில் இது ஆத்தியிலன்னு சொல்கிறது. வன்னியில் உள்ள ஆட்களை தான் பார்க்க தெரியும். இது ஆத்தியில மாதிரி தான் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு முன்பிட்டுக்காரப்படியே தெரியும் என்ன இல்லையாண்டு ஆத்தியில. ஓகே, மற்றது பாருங்க. இவைகிட்ட நீங்கள் என்ன விதத்தில் வேணும் அல்லது ஒரு உங்கள்கிட்ட ஒரு மாடல் இருக்குது, அந்த மாடலில் செய்தர சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த மாடல்லே செய்திடணும். இதெல்லாம் வந்து அவைகிட்ட ஸ்டோரேஜ் மாலையிலெல்லாம் செட் பண்ணி வைக்க வேண்டிய நம்பர் போட்டிருக்கும். அந்த நம்பர்லாம் வச்சு எடுத்து கொண்டு போகிற மாதிரி பிரமாண்டமாக செய்யணும். அதோட வீட்டுக்கு தேவையான சும்மா சட்டி பானைகள்ல இருந்து இந்த அகப்பைகள், கரண்டிகள், அந்த மீன்கள் எல்லாம், மீன் பற்ற அருவாள் எல்லாம் வச்சுக்கணும் பாருங்க. மீன் பற்ற அருவாள், திருவலை, இட்டலி சட்டி, திருகணி. இங்க பாருங்க, இப்படியான திருகணியில இருந்து அதே மாதிரி இந்த தஞ்சாவூர் பொம்மை, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, குரங்கு பொம்மை பார்த்தீங்களா? இப்படி எல்லா அந்த சாமி படங்கள். இங்க பாருங்க, வேப்பமில கனடாவில் அப்படியே கட்டு கட்டா வேப்பமில வளையம் வச்சுக்கணும் பாருங்க, வேப்பமில. அதே மாதிரி இவேண்ட அந்த வாக்கிங் கூல் ரூம்னு சொல்லி பெரிய ஒரு ஸ்டோர் ரூம் வச்சுக்கணும் பாருங்க. இதுக்குள்ள கரக சாமான் வர இல்லை காட்டுனதை. இது வந்து அவன் வாக்கிங் கூல் ரூம். இதுக்குள்ள கொண்டாந்து அப்படி செய்து போட்டு கேங் பண்ணி விடுவினோம். இங்கே இப்படி செய்து கேங் பண்ணி விடணும். இஞ்சாலையும் வச்சிருப்பினோம். இங்கே ஊர்ல இருந்து வந்திருக்கு தென்னம்பாலை, தென்னம்பாலை வரைக்கும் ஊர்ல இருந்து வந்திருக்குது. இந்த பொக்கேக்கள் இங்கே பாருங்க, இதெல்லாம் ஓர்டருக்கு வந்திருக்கு. ஓர்டருக்கு செய்து வச்சுக்கிறேன். ரெண்டு மாலை, ஓர்டர் மாலை. சரிதானே? அப்படி வெளியே போமா, குளிருது ஆல்ரெடி நடுக்கம், இதுக்கு நீங்கள் இன்னும் குளிருது. அப்படி உங்களுக்கு கல்யாண வீடுகள், சாமத்திய வீடு, பிறந்த நாள் வீடு, பூ என்னென்னத்துக்கெல்லாம் பூ வேணுமோ அவ்வளவு பூவும், சொறி பூவிலிருந்து அவ்வளவு பூவும் எங்களோட தீவண்ணாண்ட கடையில் எடுக்கலாம். இங்க இந்த பொக்கையை பாருங்க. இந்த பொக்கையெல்லாம் நல்லா செய்த போட்டோ வச்சுக்கணும் பாருங்க. இந்த பொக்கை இதெல்லாம் ஒரு போட்டோ வச்சுக்கணும். இந்த பொக்கே, இப்படி பொக்கே, அதே மாதிரி இந்த மாலை, இந்த மாலை உங்களுக்கு என்ன டிசைனில் வேணுமோ, அல்லது உங்கள்கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்குது, இப்படி ஒரு டிசைனில் எங்களுக்கு ஒரு மாலை வேணும், இதை நீங்கள் ரியல் பூவில் செய்தாங்கோ அல்லது பிளாஸ்டிக் பூவில் வேணுமென்றாலும் செய்துவினோம். இங்கே மேலே திருப்பி காட்டுங்க, அவ்வளவுக்கு பிளாஸ்டிக் பூ எல்லாமே இருக்குது. நீங்கள் விதம் விதமான பூ வகைகள் பிளாஸ்டிக், இவர் பிளாஸ்டிக் பூ வச்சிருக்கிறார், ஆனால் ரியல் பூவில் மாலை செய்கிறது தான் இவர் கிங்.
இவர்கிட்ட இவர் டொப்பா எல்லாருமே கஸ்டமர் ஹாப்பியாக வாங்குறது வந்து ரியல் பூவில் இவர் கட்டி கொடுக்குற மாலைகள் தான். இங்கே இருந்து லண்டன் வரைக்கும் போகுதுன்னு பெருமையாக இருக்கு. ஏன்னா லண்டன்லேயே நாலஞ்சு பூ கடை இருக்குது. அவங்க பீத்தி கொண்டு இருக்கிறாங்க. லண்டனில் தாங்க தான் பெரிய பூக்கடைக்காரன். டேய், உங்களை விட உங்களோட பூக்கடையை மிஞ்சி கனடாவிலேருந்து அங்கே வருதுடாப்பா. கேட்க பெருமையாக இருக்குது. சாதாரண கஸ்டமராக நீங்கள் வந்தீங்கண்டா, வேறு பூக்கடைக்காரன்டா அப்படியே சொல்லுவாங்க, இதுதான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கதை இங்கே இல்லை. நீங்கள் வாரீங்க, உங்களுக்கு ஒரு செவ்வந்தி பூ வேணுமெண்டா உங்களோட பாட்டுக்கு எடுக்க வேண்டியா. நீங்கள் இதுக்கு இது பிடிக்கலன்னா கிண்டி கிளறி அடியில் நடக்கிற நல்ல பூவெல்லாம் கிண்டி எடுக்கலாம். அப்போ மற்ற இடங்கள் மாதிரி இங்கே இல்லை. நீங்கள் பிடிச்ச மாதிரி பிடிச்ச பூவை எடுத்துக்கொள்ளலாம். விலையெல்லாம் சரியான மலிவு. உதாரணத்துக்கு இது என்ன விலை என்ன? $5. எத்தனை பூ இருக்குது? 2, 4, 6, 8 பூ இருக்கு லாபம். அதே மாதிரி இஞ்சால மிக்ஸ் பூ எல்லாம் மிக்ஸ் பண்ணபடி இருக்கு, அது இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, தாமரைப்பூ. தாமரைப்பூ எல்லாம் இந்தியாவிலிருந்து பேக் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. பார்த்தீங்களானே? தாமரைப்பூ வேணுமெண்டா தாமரைப்பூ வாங்கலாம். அதே மாதிரி இங்கே மஞ்சள் ரோசாப்பூ. அடுத்தது இது ஏதோ மிக்ஸ் பண்ண பூ தான். பூக்களோட பேர்கள் தெரியல, ஆனால் இருக்குது. இஞ்சால பேபி ரோஸ், சிகப்பு பேபி ரோஸ் எல்லாம் கத்த கத்தையாக அடுக்கி வச்சுக்கிறார். விரும்பினதான் நீங்கள் தூக்க வேண்டியதா. இதுதான் இருக்குது, அதுதான் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சதோ எடுக்க வேண்டியதான். இந்த சாமி நம்பிக்கை உள்ளாக்கள், இந்த அடிக்கடி கோயிலுக்கு போகிறாக்கள், அவையில் அருகம்புல் வேணுமெண்டா அருகம்புல் வாங்கலாம், வில்வமில வாங்கலாம், வெத்தில எல்லாமே இருக்குது, வேப்பமில, துளசியில. அப்படியே இஞ்சால லவ் ப்ரப்போஸ் பண்ணுறாக்கள், சிங்கிள் ரோஸ் கொடுத்து லவ் ப்ரப்போஸ் பண்ண போறீங்களாண்டா அப்படியே சிங்கிள் ரோஸ் கொடுத்து லவ் ப்ரப்போஸ் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு வெள்ளை பிடிக்க, வெள்ளை ரோஸா வாக்கு பிடிக்காத, மஞ்சள் ரோஸ் தான் பிடிக்குமெண்டா மஞ்சள் ரோஸை கொடுத்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுங்க. அப்படி எல்லா வகையான பூக்களும் அண்ணன்கிட்ட இருக்கு. இங்கே இதற்கெல்லாம் இங்கே வாளிக்கு எல்லாம் உள்ளுக்கு அடுக்கடுக்கா பூ வச்சுக்கிறார். பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு? நான் இப்படி கதைக்க அங்கால கடைக்கார அண்ணன் கதைக்கிறாங்கன்னு சொல்லி எவன் வந்து லவ்வுக்கு பூ கேட்கிறானோ எவன் வீட்டு குடும்பத்தை நான் பிரிக்கிற வழியோ தெரியான்னு புருவாக்குறாங்க. யோசிக்காதீங்க. எல்லாமே நல்லபடியாக மங்களகரமாக நடக்கும். இந்த பூக்கொத்தை பாருங்க, இங்கே எப்படி இருக்கட்டு பாருங்க. பார்த்தீங்களா எப்படி அழகா இருக்கண்டு. முன்னுக்குள்ள கூல் ரூமை காட்டினார், பின்னுக்கு இந்த கூல் ரூமை காட்ட இல்லை. ஆனால் வேற பூக்கள் இருக்காண்டாக்க பின்னுக்கு போய் பார்க்க சொன்னார். இது ஒரு பூண்ட குதம் உண்டு. இங்கே பாருங்க, கொத்து கொத்தா இவ்வளவு பூக்கள் உண்டு. இங்கே சிகப்பு ரோசாவில இருந்து, மஞ்சள் ரோசாவில இருந்து, வெள்ளை ரோசாவில இருந்து, இங்கே பாருங்க. இங்கே பாருங்க, எப்படி எப்படி கலர் கலரா பூவெல்லாம் கனடாவிலேண்டு. நல்ல வாசமா இருக்கு.
இங்கே வெள்ளை ரோஸ். இந்த கேமரா எடுக்கிற புள்ள நான் ஒவ்வொரு பூவையும் தூக்க தூக்க ஆ ஆடுது அவ்வளோ. அந்த புள்ளைக்கு பூவில் ஒரு பைத்தியம். யோசிக்காத யோசிக்காத, நான் வீட்டை போய் ஒரு பூ கொத்து வாங்கி தரலாம். யோசிக்காத. Super super. இங்கே பாருங்க மஞ்சள் ரோஸை, மஞ்சள் கலர்ல ரோசா பூ பாருங்க அப்படி இருக்கண்டி. இங்கே இதெல்லாம் பாருங்க, பிளாஸ்டிக் ரோசா பூ மாதிரி இருக்கு. ஆனால் ரியலா பிளாஸ்டிக் இல்லை, ரியல். இந்த இலையெல்லாம் ஏ ரியல். நல்லா எங்க இருந்து ஐயா வருது? முள் இல்லை மரத்துல, நல்லா இருக்கு. அப்படியே என்ன மாதிரி தங்காச்சி அண்ணா அடியா கொண்ட கொடுத்துரு I love சொல்லிடுவேட்டா? ஆ அன்னிக்கடி ஆ அன்னி சொல்ல அவனை. அப்போ இங்கே லண்டனுக்கு போய் கொண்ட கொடுத்து I love you சொல்லி விட்றேன். நீ விட மாட்டா அவட அண்ணி விட்டாலும். இங்க வா, சூப்பரா இருக்கு. இங்கே விதம் விதமா விதம் விதமா இருக்கு. எப்படி இருக்கு? இதை பாருங்க, இதை பாருங்க, இங்க இங்க இங்கே பாருங்க. ஓகே வாங்க வெளியே போவோம். இதை மாதிரி என்ன ஒரு வேகோசம் வேற இருக்காம், அதுக்கு போயில. இப்போ கடைக்குள்ள உள்ள முன் ஃப்ரீ கூலர் ரூமும் பின்னுக்குள்ள குடோன் கூலர் ரூமையும் காட்டியிருக்கு. இனி மிச்சம் அங்கே போய் பார்ப்போம், முன்னால் வாங்க. இதில் ஒரு ரோயல் என்ஃபீல்டு ஒன்று வச்சுக்கிறார் பாருங்க. இது தமிழ்நாட்டில் ரோயல் என்ஃபீல்டு ஒன்று வச்சுருந்தா அவர் தான் மாப்பிள்ளைன்னு வாங்க. கல்யாணத்துக்கு கொடுக்குற சீதனம் மாப்பிள்ளை பகுதியால் ரோயல் என்ஃபீல்டு வாங்கி தந்தால் தான் கல்யாணம் கட்டுவோம்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு தெரிஞ்சபடி எனக்கும் ரோயல் என்ஃபீல்டு வாங்கி தந்தால் தான் கல்யாணம் கட்டுவேன்னு சொல்லி கடைசியாக வாங்கி கொடுத்தான் கட்டினவன். பேர் கிருஷ்ணா. அதே மாதிரி இவர்கிட்ட இதே நெஞ்ச வச்சுக்கிறாருன்னு சொன்னால் இவர்கிட்ட குடோனுக்கு இதே மாதிரி மாட்டு வண்டில் இருக்குது, கட்டு மரம் இருக்குது, ஆட்டோ இருக்குது, வேறு என்ன இருக்குது? ஓ ஜீப்பெல்லாம் பழைய காலத்து ஜீப் அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோ ஷூட் செய்யணும் அல்லது இவர்கிட்ட ஃபோன் நம்பரை நான் கீழே போட்டு விட்றேன். ஆள்கிட்ட அடித்து கதைச்சிங்கண்டா ஆள் சொல்லும் தான் என்னென்ன செய்கிறேன்ட்டு. ஏண்டா நான் லண்டனில் எடுத்து வந்து ஆள் இங்கே என்ன செய்கிறாருன்றது இப்போ 2-3 நாள் பழையெல்லாம் தெரியுது. கணக்கு விளையாடல் காட்டுறாருண்டு. அதில் ஒரு விளையாட்டு தான் இந்த விளையாட்டு. அப்படி தானே என்ன? அப்போ ஃபோட்டோ ஷூட் மோட்டார் பைக்கில் எங்கட பழைய என்ஃபீல்டில் ஓடணும், இல்லை மாட்டு வண்டியிலேருந்து போகணும், அல்லது கட்டுமரத்தில் இருந்து வலிச்சு கொண்டு போகணும், அல்லது ஆட்டோவில் இருந்து போகணும்னா ஆட்டோ வரைக்கும் கனடாவில் ஆள் இறக்கி வச்சிருக்குது. ஃபோட்டோ ஷூட் செய்கிற ஆக்களுக்கு, கல்யாண வீட்டுக்கு ஃபோட்டோ ஷூட் செய்கிற ஆக்களுக்கு கீழே ஃபோன் நம்பரை போட்டு விட்றேன். ஆளுக்கு அடியுங்கோ, அடிச்சிங்கன்னா ஆள் ஃபுல் டீட்டெயில் சொல்லும், தான் என்னென்ன விஷயம் செய்கிறேன், எப்படி எப்படின்ற என்னென்ன விஷயங்கள் செய்கிறேன்னு சொல்லி சொல்லுவார். இதுதான் நான் இப்போ செய்கிற கடையின் இன்ஸ்டாகிராம் பேஜ் பேர் வந்து ஜாஸ்மின் ஃப்ளோரெஸ்ட் என்ற பேரில் வச்சுக்கிறார். அப்படியே பாருங்க, இவே செய்த அவ்வளோ ப்ரோக்ராம்கள், யார் யாருக்கு பூக்கள் மாலைகள் என்னென்ன கல்யாணம் விட்டு கொடுத்தோன்ட்டு எல்லாம் இருக்குது. பெரிய பெரிய இதெல்லாம் இங்கே அவ்வளோ ஹை லெவலாக தோரணங்களில் இருந்து வாழை மரங்களில் இருந்து அவ்வளவு இது ஒரு ஹை லெவலில் செய்த கல்யாண வீடுகளுக்குரிய படங்கள் இவற்றை கடையில் இருந்து போனோம். அந்த பாருங்கள், அந்த புள்ள வச்சுருக்க மாலை அப்படியே முழுக்க. என்னய்யா கிழமைக்கு ஒரு 5-6 ஃபோட்டோ போடுறீங்க உடக்கா எப்படி கண்டு பார்த்தீங்களா? அதான் இந்த பாட்டுக்காரன் வரும்போது வரேன் உங்களுக்கு. ஆ super super. எப்படி கண்டு பாருங்கள். இப்போ பூக்கள் மட்டும் இல்லை, இந்த அந்த முன்னு கிடங்க கொஞ்சம், எங்கண்ணா முன்னு கிடங்க கொஞ்சம் இப்போ காட்ட வேண்டிய பூக்கள் மட்டும் இல்லை, இந்த மணவரைக்கு முன்னுக்கு நடந்து போகிற வளைவுகள் பூவால் சோடிச்சு பூவாலேயே அலங்கரித்து பூவாலேயே ஒரு சுற்று வட்டம் போடுற விஷயம் எல்லாத்தையுமே அண்ணன் செய்வார். இங்கே பாருங்கள், சைட்டுக்கு எல்லாம் வச்சுக்கிற பூவெல்லாம் ஆள்கிட்ட கடையிலேருந்து போய் ஆள் தான் எல்லாம் ஒன்றா செய்கிறது. என்ன இவர்கிட்ட பேசலான்னு சொன்னால் இவரே க்ரியேட் பண்ணி இவரே எல்லாம் செய்வார். முதல் இவர் செய்வார், அதுக்கு பிறகு இவரை பார்த்து இவரை செய்வாங்க. சிரிக்காதீங்க, உண்மை. நீங்கள் பார்க்குறீங்க, சிரிக்கிறீங்க, சிரிப்பீங்களா, என்ன முயற்சி இப்படி சொல்கிறாருன்னு சொல்லி. ஃபோட்டோவை பாருங்கள். இந்த ஒரு சாமத்தியரோடு செய்திருக்கிறார். இது அந்த போக்வே நடந்து போகிற பாதையை ஃபுல்லாகவே ஃப்ரெஷ் பூவில் அவ்வளோ பிரமாண்டமாக நல்ல வசதியான ஆக்கள் போடக்கும் எல்லாம் பிரமாண்டமாக செய்திருக்கிறோம். தனியாக ஃப்ரெஷ் பூவில் இப்போ கனவே செய்கிறாங்க. முதல் முதல் கனடாவில் ஆள் சிங்கம் தான் செய்திருக்குது. ஒரு கஸ்டமரை அவ்வளோ சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு ஆள் செய்திருக்கிறார். இந்த ஃபோட்டோவை பாருங்க. கீழ் வாக்கிங் வே வந்து கண்ணாடியில் செய்து கண்ணாடிக்கு கீழே பூ, அதே மாதிரி ரெண்டு சைட்டுக்கும் பூ, அப்படியே ஃபுல்லாக ஃப்ரெஷ் பூவாலே சோடிச்சு வச்சுக்கிறார். முதல் முதலாக கனடாவில் இப்படி ஒரு டிசைனை ஆள் தான் செய்திருக்கிறார். இப்போ கணக்கு டிசைனில் வந்துருக்குது, பட் இவர் தான் இதை ஸ்டார்ட் பண்ணவராம் ரெண்டு கேள்விப்பட்டேன். கட். ஆனால் எவ்வளோ காலம் இந்த ஃபீல்டுக்கு இருக்கிறீங்க?
18 வருஷம்.
18 வருஷமா?
ம்.
ஆ,
ம்.
உண்மையா நான் நம்பி உங்களை நம்பி வீடியோ செய்கிறேன்னு பிறகு யாரும் எனக்கு பேசக்கூடாது, பேச மாட்டாங்களே.
சரி, பேச மாட்டாங்க.
தீவண்ணா தீவண்ணா எவ்வளோ காலமாக இந்த ஃபீல்டுக்கு இருக்கிறீங்க?
ம் ம். இந்த வருஷம் 18வது வருஷம்.
18 வருஷம். வந்த காலத்துலேருந்து பூ இந்த இதானா?
இதான் இதான் வந்ததுலேருந்து இதைத்தான் ஸ்டார்ட் பண்ணலேன்னு செஞ்சுட்டு இருக்கேன்.
இதுதான். சரி, ஸ்டார்ட் பண்ணிங்க. சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு அண்ணா. இந்த ஃபீல்டுக்கு வித்தியாசமாக இறங்கி இருக்கிறீங்க அந்த ஃபீல்டுக்குள்ள.
எல்லாம் யூனிக் டிசைன் தானே பிரதர்.
எல்லாமே ஒரு ஒவ்வொரு ஒரு கஸ்டமரை செய்து அவே ஹாப்பி ஆகி.
ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யூனிக் டிசைன். அதுக்கு மேலே செய்கிற இல்லை.
ஆ
ஒரு ஆளுக்கு செஞ்சால் அடுத்தது செய்கிற இல்லை.
ஆ right, super super. Okay தீவண்ணா, வேறு என்ன? நான் உங்களை வெளிக்க போகிறேன். குளிர அடக்கண்ணா, கடன் குளிர அடக்க வெளிக்க போகிறேன். ஓகேண்ணா, பாய்.
ஓகே.
கடைசியாக முடிக்கேன்னு சொல்கிறேன், கனடாவில் முதல் முதலாக தீவண்ண இந்த, அதாவது இந்த கடைக்கார அண்ணன் தான் 18 வருஷத்துக்கு முதல்ல மல்லிகைப்பூவை முதல் முதலாக இறக்கிறவர். விளங்குதா? மல்லிகைப்பூ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? கதைச்சி வீடியோவுக்கு இல்லை Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.